ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் இன்னைக்கு ஆறாம் வகுப்பு தமிழ்ல ரெண்டாவது இயல்ல பார்க்க போறோம். பாருங்க, இயல் ரெண்டுல இயற்கை இன்பம் அப்படின்ற தலைப்புல எல்லா பாடப்பகுதியும் இருக்குது. பாருங்க, இயற்கையில நமக்கு என்னெல்லாம் இன்பம் கிடைக்குது அப்படின்றதான் நாம இந்த இதுல இந்த இயல்ல பார்க்க போறோம். முதல்ல கவிதை பேழை, சரிங்களா? கவிதை பேழையில இந்த வட்டம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு செயலை பத்தி நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. முதல்ல சிலப்பதிகாரம் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சிலப்பதிகாரம்னு என்னதுப்பா? கோவலன் கண்ணகியோட கதை. சிலம்பு, சிலம்பால் உருவான கதை, அதனால அதுக்கு பேரு சிலம்பு அதிகாரம், அதாவது சிலப்பதிகாரம் அப்படின்றது வந்தது. சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த சிலப்பதிகாரத்துல நுழையும் முன்ல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்மை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கிறது. கடலும் மலையும் கதிரும் நிலவும் மலையும் பனியும் இயற்கையின் கொடைகள் அல்லவா? அவற்றை கண்டு மகிழாதவர் உண்டோ? நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது. அதாவது என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, சிலப்பதிகாரம் எதை சொல்லுது? நம்ம சுற்றிலும் எங்க பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்குது, அது உண்மைதான். சரிங்களா? கடலும் மலையும், கடல் மலை, கதிரும், கதிரும்னா கதிரவன், சரிங்களா? நிலவு நிலா, மலை பனி, இது எல்லாமே இயற்கையின் கொடைகள். சரிங்களா? இதுல இருந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்குது, அதனால நம்ம எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாருங்க, நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது. இந்த இடத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இதை நாம மார்க் பண்ணிக்கலாம். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது. சிலப்பதிகாரம் எதை போற்றுகிறது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், இது எழுதணும். சிலப்பதிகாரம் எதை போற்றுகிறது அப்படின்னா நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது அப்படின்றதான். சரிங்களா? இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது ஒண்ணு மட்டும்தான். இந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறணும். அப்புறம் சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் யாரை பத்தினது? கோவலன் கண்ணகியோட கதை, அது சிலம்பை பத்தின கதை, அதனால சிலப்பதிகாரம் அப்படின்னு அதுக்கு பேர் வந்திருக்கு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, இதுல செய்யுள் இருக்கு பாருங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்ந்தார் சென்னி குளிர் வெண்குடை போற்றுதும் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். பாருங்க, திங்கள் அப்படின்னா என்னதுப்பா? நிலா. நிலவின் நிலாவ சந்திரன், நிலா திங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த நிலவை நாம போற்றணும் அப்படின்றாங்க. கொங்கு அலர்ந்தார் சென்னி குளிர் வெண்குடை, அதாவது இந்த இடத்துல கொங்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மகரந்தம், அலர் அப்படின்னா மலர், மகரங்கள் தெரிய மகரந்தங்கள் வெளியே தெரியக்கூடிய அளவுக்கு மலர்ந்த மலர்களை கொண்ட மாலையை அணிந்த சேர மன்னனுடைய வெண்குடை, அதாவது வெண்கொற்ற குடை மக்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்குமா. அது மாதிரி இந்த நிலவின் ஒளி இருக்கு இல்லையா, நிலவின் ஒளியானது உலக மக்களுக்கு நன்மையை கொடுக்கிறது, உலக மக்களுக்கு இன்பத்தை அளிக்கிறது. அதனால நம்ம என்ன செய்யணும்? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், அந்த நிலவை நாம போற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது நிலவை பத்தி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். ஞாயிறுனா என்னதுப்பா? கதிரவன், அதாவது சூரியன். சரிங்களா? சூரியனை போற்றணும். சூரியனை எதுக்காக போற்றணும் பாருங்க, காவிரி நாடான் திகிரி போல். காவிரி நாடுனா காவிரி ஆறு பாயக்கூடிய நான் இடங்களை ஆட்சி செஞ்சவங்க யாரு அப்படின்னா சேரர்கள், சோழர்கள். அப்போ சோழ மன்னன் ஆட்சி செய்தான் இல்லையா? அப்ப சோழ மன்னனோட திகிரி போல, திகிரி அப்படின்னா என்ன அப்படின்னா ஆணை சக்கரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சக்கரம், அதாவது அவங்களோட தேர் சக்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சக்கரம் எப்படி சுழன்று போகுதோ அது மாதிரி பொற்கோட்டு, பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரங்களை, சிகரங்கள். இப்ப மேரு அப்படின்னா இமயமலை. அப்புறம் அப்படின்னா பொன்மயமான பொன் போன்ற சிகரங்களை கொண்ட மேருமலையை வலம் திரிதலான். சூரியன் என்ன செய்யறாங்க? வலப்பக்கமா சுத்தி வர்றாங்களாம். சூரியன் என்ன செய்யறாங்க? கதிரவன் வலப்புறமா சுத்தி வர்றாங்க. சரிங்களா? பாருங்க, மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், மலையை போற்றணும். நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அழி போல். அதாவது நாம நீர் அப்படின்னா என்னன்னா அச்சம் தரும் கடல் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம உலகுக்கு சுத்தி அரணாக்கா வேலியா இருக்கிறது அப்படின்னா கடல் தான். சரிங்களா? நடுவுல நிலப்பரப்பு இருக்கு, சுத்தி என்னப்பா இருக்கு? கடல் இருக்கு. கடல் அதுவும் பெருங்கடல்களா இருக்கு. அது பார்க்கவே நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கடல்களை வேலியாக கொண்ட உலகை ஆட்சி செய்கின்ற மன்னன் என்ன செய்யறானா? மக்களுக்கு அருள் செய்யறான், மக்களுக்கு நல்லது செய்யறாங்க. அதாவது அழி அப்படின்னா அந்த இடத்துல கருணை, மக்கள் மீது கருணை கொண்டிருக்கிறாங்க. அது மாதிரி மேல் நின்றுதான் சுரத்தலான். அது மாதிரி மழை என்ன செய்யுது? மழை பெய்து மக்களை காக்கிறது. சரிங்களா? மன்னன் எப்படி மக்களை கா மக்களுக்கு அன்பு செஞ்சு மக்களை காக்குறானோ அது மாதிரி மழை பெய்து மழையானது உலக மக்கள் அனைவருக்கும் மக்களை காக்குறாங்க அப்படின்றதான் இந்த பாடலோட கருத்து. இங்க பாருங்க, இந்த இடத்துல பாடலின் கருத்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஒரு தடவை பார்த்துருக்கலாம் பார்த்துடலாம். பாருங்க, தேன் நிறைந்த ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன்.
அவனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது. அதை போலவே வெண்ணிலாவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலாவை போற்றுவோம் அப்படின்றது. அதாவது நிலவை போற்றி இந்த அடுத்த பாடல்ல கொடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அவனது ஆணை சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற செவர சிகரங்களை உடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனை போற்றுவோம் அப்படின்றாங்க. அப்போ இந்த இந்த பாடல்ல கதிரவனை போற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது சூரியனை போற்றி, இங்க நிலவை போற்றி. அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். அது போல மலை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது. அதனால் மலையை போற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த பாடல்ல மூணு பேர் பத்தி சொல்லியிருக்காங்க. ஒன்று நிலா, இன்னொன்னு கதிரவன், இன்னொன்னு மலை. சரிங்களா? இந்த மூணு பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பாடலை எழுதினவங்க யார்? அதாவது சிலப்பதிகாரத்துல சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் அப்படின்றவர் தான் இந்த பாடலை, இந்த சிலப்பதிகார காவியத்தை படைச்சாரு. இப்ப பாருங்க, நூல் வெளியில அவரை பத்தி பாத்துடலாம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சரிங்களா? அப்ப சிலப்பதிகாரத்தை உருவாக்கியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இளங்கோவடிகள் வந்து சேர மன்னரோட மரபுல பிறந்தவர் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரம் கூறுகிறது. இவர் காலம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? அப்போ இந்த மன்னர், இப்ப நம்ம வந்து இளங்கோவடிகளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா முதல்ல இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தில் எழுதினது யாரு? இளங்கோவடிகள். சரிங்களா? அவர் யாரு? சேர மன்னர்களோட மரபுல வந்தவங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எந்த நூற்றாண்டு? இரண்டாம் நூற்றாண்டு, கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இது மூணையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறணும். அடுத்து ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. ஐந்து பெருங்காப்பியங்கள் இருக்கு, அதுல ஒண்ணு சிலப்பதிகாரம். இதுவே தமிழின் முதல் காப்பியமாகும். இது தமிழோட முதல் காப்பியம். அப்ப நம்ம இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். தமிழோட முதல் காப்பியம் எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நமக்கு தெரியணும், அது சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்றதுக்கு. இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரத்துக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்கு பாருங்க. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். நம்ம இந்த கலர்ல பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸா பாத்துக்கிறணும். அடுத்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டுமே என்னது? இரட்டை காப்பியங்கள். ஏன் பாதா அப்படி சொல்றோம்? சிலப்பதிகாரத்துல இருந்துதான் மணிமேகலை உருவாகுது. சரிங்களா? சிலப்பதிகாரமும் உம் சிலப்பதிகாரம் யாரை பத்தி சொல்லுது? கோவலன் கண்ணகியோட கதை சிலப்பதிகாரம். சரிங்களா? கோவலனுக்கு இன்னொரு மனைவி இருக்காங்க, அதாவது மாதவி. மாதவியோட மகள் தான் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் தான் மணிமேகலை. சரிங்களா? மணிமேகலையை பத்தின கதை வர்றதுதான் மணிமேகலை காவியம். மணிமேகலை அப்படின்ற ஒரு காப்பியம். அதனாலதான் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இதனோட இதுக்குள்ள இருந்துதான் இது உருவாகுது, அதனாலதான் அதை அப்படி சொல்றோம். சரிங்களா? இப்ப பாருங்க, நம்ம இதுல என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம் முக்கியமானது, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருப்பா? இளங்கோவடிகள். இவர் எந்த மரபுல வர்றாரு? சேர மன மரபுல வர்றாரு. சரிங்களா? இரண்டாம் நூற்றாண்டு. இவர் வாழ்ந்த காலம் வந்து இரண்டாம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரத்தை பத்தி பாருங்க. சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. அப்புறம் தமிழ்ல முதல் காப்பியம், தமிழோட முதல் காப்பியம் எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சிலப்பதிகாரம். சரிங்களா? அதோட அதுக்கு முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு சிறப்பு பெயர்கள் இருக்கு. அதுக்கப்புறம் இரட்டை காப்பியங்கள் எது அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். இந்த இதை மட்டும் நம்ம கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறணும். அடுத்து பாருங்க, திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்த நூல் தொடங்குகிறது. அவ்வாழ்த்து பகுதி நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. அதாவது சிலப்பதிகார நூல் எப்படி தொடங்குது பாருங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போது திங்கள் ஞாயிறு மலை இந்த மூணையும் பத்தின இயற்கை மூன்று இயற்கைகளும் வாழ்த்துறதா அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இது வந்து அந்த பாடலுக்காக அவங்க கொடுத்துருக்க விளக்கம் தான் இது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, பார்த்துக்கோங்க பாருங்க. ஏன்னா பாடலுக்கான கருத்து இதுலதான் சரியா இருக்கு, அதனால நம்ம இதை படிச்சா போதுமானது. அடுத்து பாருங்க, சொல்லும் பொருளும். சொல்லும் பொருள்ல பாருங்க, திங்கள் அப்படின்னா என்னப்பா? நிலவு. கொங்கு மகரந்தம். அலர் மலர்தல், அலர்னா மலர்தல். திகிரி அப்படின்னா என்னதுப்பா? ஆணை சக்கரம். அடுத்து பொற்கோட்டு. பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரம், பொன்மயமான சிகரத்தில் அப்படின்னு அர்த்தம். மேரு இமயமலை. நாம நீர், நாம நீர்னா அச்சம் தரும் கடல். அலி, அலினா கருணை. இந்த மேரு அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பாருங்க, இதை கொஞ்சம் நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. இதுல பார்த்துடலாம் பாருங்க. இந்த சிலப்பதிகார பா இதுல நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இதுல ஒரே ஒரு பாயிண்ட் தான். அதாவது சிலப்பதிகாரம் எதை போற்றுகிறது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நிலவின் குளிர்ச்சி, கதிரவனின் வெம்மை, மலையின் பயன், இந்த மூணையும் சிலப்பதிகாரம் போற்றுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா யாரு? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் தான் சிலப்பதிகாரத்தை இயற்றினாரு. இப்ப இங்க நமக்கு இங்க கொடுக்கப்பட்டுள்ள பகுதியில எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா நிலா, கதிரவன், மலை. சரிங்களா? நிலவை பத்தியும் சூரியனை பத்தியும் மலையை பத்தியும் சொல்லியிருக்காங்க. நம்ம சூரியன் அப்படின்றது இந்த இடத்துல கதிரவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து பாருங்க, ஏற்கனவே சொன்ன நூல்வெளியில சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாரு? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் தமிழ்ல முதன்மை காப்பியமா இருக்கு. ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றா இருக்கு சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியங்கள்ல ஒன்னா இருக்கு சிலப்பதிகாரம். சரிங்களா? இர- இரட்டை காப்பியங்கள் இன்னொன்னு என்ன அப்படின்னா மணிமேகலை. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். சரிங்களா? இளங்கோவடிகள் வந்து சேர மன்னர்களோட மரபுல பிறந்தவர். இரண்டாம் நூற்றாண்டு அவங்க வாழ்ந்த காலம் வந்து இரண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? அடுத்து இந்த பாடல் எதை பத்தி சொல்லியிருக்கு? திங்கள் ஞாயிறு மலை. சரிங்களா? நிலா கதிரவன் மலை அப்படின்னு சொன்னாலும் கரெக்டு தான். அதுக்கப்புறம் பாருங்க, இதுல என்னது, இது இதுலயுமே சொல்லப்பட்டிருக்கிறது அந்த மூணு இதை பத்தி மட்டும்தான். நிலா இதை பத்தி இந்த பொருள் கூரை நீங்க படிச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுவோம் கொடுத்துருக்காங்க. கழுத்தில் சூடுவது என்னதுப்பா? கழுத்தில் சூடுவதை தார் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்து செகண்ட் ஒன் பாருங்க, கதிரவனின் மற்றொரு பெயர். கதிரவனின் மற்றொரு பெயர் என்னதுப்பா? இதுல பாருங்க, ஞாயிறு. சந்திரன் கிடையாது, செவ்வாய் கிடையாது, புதன் கிடையாது, ஞாயிறு. சரிங்களா? கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வெண்குடை அப்படின்னா பிரிச்சு எழுதுனா வெண்மை பிளஸ் குடை. வெண்குடை வெண்மை பிளஸ் குடை. அடுத்து பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொற்கோட்டு அப்படின்றது பிரிச்சு எழுதுனோம்னா பொன் பிளஸ் கோட்டு. கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது. கொங்கு பிளஸ் அலரை சேர்த்து எழுதணும்னா கொங்கலர். அவன் பிளஸ் அழிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அழிபோல். Thank you children, have a nice day.